இளைஞர்களுக்கும் பெரியவர்களுக்கும் பரவலாக இருக்கும் ஒரு மிகப்பெரிய பிரச்சனை பொடுகு தொல்லை. எல்லா வயதினருக்கும் ஏற்படும் பொடுகு தலைமுடியிலிருந்து செதில் செதிலாக உடுத்தும் உடையில் விழுவதால் பல நேரங்களில் நம்மை அவமானத்திற்கு உட்படுத்தி விடுகிறது. தலைமுடிகளுக்கு இடையே எரிச்சல், அரிப்பு, செதில்கள் போன்றவை பொடுகு இருப்பதன் அறிகுறிகள். பொடுகு தொல்லையை போக்க சில எளிய இயற்கை வழிமுறைகளை பார்ப்போம். வெங்காயச்சாறு. பொடுகு மற்றும் முடி கொட்டும் பிரச்சனைகளுக்கு வெங்காயம் அருமருந்தாகும். வெங்காயச்சாறு தலையில் இருக்கும் நுண்கிருமிகளையும் வெள்ளை செதில்களையும் நீக்குகிறது. மேலும் முடிக்கு சத்துக்களை கொடுத்து முடியின் வேர்களை பலப்படுத்தி இரத்த ஓட்டத்தை ஊக்குவிக்கிறது. அதற்கு வெங்காயத்தை பெரிய துண்டுகளாக வெட்டி நன்றாக அரைத்துக் கொள்ளுங்கள். இதை முடியின் வேர்களில் படும் வண்ணம் தலையில் தடவி 30 நிமிடங்கள் கழித்து கழுவிவிடுங்கள். வெந்தயம். பொடுகுக்கு மிக சிறந்த மருந்தாக வெந்தயம் கருதப்படுகிறது. 2 தேக்கரண்டி வெந்தய விதைகளை இரவு முழுவதும் நீரில் ஊற வைத்துக் கொள்ளுங்கள். பிறகு அதை மிருதுவாக அரைத்து வெங்காயச்சாற்றுடன் கலந்து கொள்ளுங்கள். இந்த கலவையை தலையில் ஸ்கால்ப் பகுதியில் படும் வண்ணம் நன்றாக தடவிவிட்டு அரை மணி நேரம் கழித்து குளித்து விட வேண்டும். கற்றாழை. கற்றாழையினுள் இருக்கும் வளவளப்பான சாற்றை வெங்காயச்சாறுடன் கலந்து தலையில் தடவி ஒரு 10 நிமிடம் கழித்து நன்றாக கழுவிவிட வேண்டும். இது அரிப்பை கட்டுப்படுத்தும். பச்சை பயிறு. பொடுகை போக்க அரைத்த பச்சை பயிறு பொடியில் வெங்காயச்சாற்றை கலந்து வாரம் இருமுறை தலையில் தடவி வந்தால் நல்ல பலன் கிடைக்கும். பீட்ரூட். பொடுகுக்கு பீட்ரூட் நல்ல மருந்தாக செயல்படுகிறது. அதற்கு பீட்ரூட்டை நீரில் கொதிக்க வைத்து ஆறியவுடன் வெங்காயச்சாற்றில் கலந்து கொள்ள வேண்டும். இந்த கலவையை தூங்க போவதற்கு முன் விரல் நுனியால் எடுத்து தலையில் நன்றாக தடவ வேண்டும். புடலங்காய் சாறு. புடலங்காய் சாறு பொடுகை நீக்குவதுடன் அதை தடுப்பதற்கும் உதவுகிறது. புடலங்காய் சாற்றை வெங்காயச்சாறுடன் கலந்து தலையில் தடவி கொண்டால் நல்ல பலன் கிடைக்கும். எலுமிச்சை சாறு. எலுமிச்சை சாற்றை வெங்காயச்சாற்றுடன் கலந்து தடவும் போது அது நல்ல பலனை தரும். மேலும் இந்த முறையினால் வெங்காயச்சாறு ஏற்படுத்தும் நாற்றத்தை நீக்கும். அரிப்பையும் பொடுகையும் போக்க இந்த கலவை உதவுகிறது. தேன். நுண்கிருமிகளுக்கு எதிராக செயல்படும் தன்மை வெங்காயச்சாற்றுக்கு உண்டு. இது தலையை நன்றாக சுத்தம் செய்து பொடுகை நீக்குவதோடு அல்லாமல் பல வகையான தலைமுடி பிரச்சனைகளை சரி செய்கிறது. மேலும் பளபளப்பான உறுதியான தலைமுடிக்கு வழி செய்கிறது. அதற்கு ஒரு கரண்டி வெங்காயச்சாற்றை தேனுடன் கலந்து தலையில் தடவினால் பொடுகு நீங்கும். Olive oil. ஒரு கரண்டி ஆலிவ் எண்ணெயை 3 கரண்டி வெங்காயச்சாற்றுடன் கலந்து தலையில் தேய்க்க வேண்டும். பின்னர் சுடுநீரில் நனைத்து பிழிந்த துண்டு ஒன்றை தலையில் அரை மணி நேரத்திற்கு கட்டி வைத்திருந்து பிறகு மிருதுவான ஷாம்புவால் தலையை சுத்தம் செய்யுங்கள். இப்படி செய்வது பொடுகை திரும்ப வரவிடாமல் தடுக்கும்.
தேங்காய் எண்ணெய். ஒரு கரண்டி எலுமிச்சை சாற்றை 5 கரண்டி தேங்காய் எண்ணெய் மற்றும் 3 கரண்டி வெங்காய சாற்றுடன் கலந்து தலையில் தேய்த்துவிட்டு 30 நிமிடம் கழித்து கழுவி விடுங்கள். இது வெள்ளை செதில்களையும் பொடுகையும் போக்கும். ஆப்பிள் சீடர் வினிகர். வினிகரில் பொட்டாசியம் அதிக அளவில் இருப்பதால் பொடுகை நீக்க உதவுகிறது. ஆப்பிள் சீடர் வினிகரை வெங்காய சாற்றுடன் கலந்து 5 முதல் 7 நிமிடங்கள் வரை ஊற வைத்து கழுவலாம். முட்டை. 2 முட்டைகளை நன்றாக அடித்துக் கொண்டு வெங்காயச்சாற்றை சேர்த்து கலந்து கொள்ளுங்கள். பின்னர் இதை தலையில் தடவிவிட்டு அரை மணி நேரம் கழித்து கழுவி விடுங்கள். முட்டை சிறந்த கண்டிஷனராக செயல்படுவதால் பொடுகினால் ஏற்படும் வறண்ட கேசத்தை மிருதுவாக்குகிறது. ஆப்பிள் சாறு. 2 கரண்டி ஆப்பிள் சாற்றினை 2 கரண்டி வெங்காயச்சாற்றுடன் கலந்து தலையில் 15 முதல் 20 நிமிடங்கள் வரை ஊற வைத்து கழுவினால் podugu நீங்கும். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.